முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அனுபூதியின் 8ஆம் பாடல். அமரும் பதி கேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரங்கிரிராஜ குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. குமரப்பெருமானே, இமயமலையின் அரசனான இமவானின் புதல்வியின் பார்வதியின் மைந்தனே, தங்களை எதிர்த்து போரிட்ட அசுரர்களை நாசம் செய்தவனே பெருமானே, ஆத்மாவின் உறைவிடமான இவ்வுடலை நான் என்றும் என் உறவினரை எனது என்றும் எண்ணும் என் மதிமயக்கம் நீங்கும்படி தாங்கள் எனக்கு மெய்ப்பொருளை பற்றி விளக்கி பேசியதை என்னென்று சொல்வேன். தன்னிடம் இருப்பதை தானமாக கொடுக்கும் செயல் சாதகனின் மனதை விரிவுபடுத்தி அவனை சுயநலமற்றவனாக ஆக்கியது. கடவுளுடைய பாத கமலங்களை தியானம் செய்வதன் மூலம் கடவுளின் மீது அவனுக்கு இருக்கும் அன்பு மேலும் வலுப்படுகிறது. அதே சமயம் அவனது குடும்பத்தின் மேல் அவன் வைத்திருக்கும் பாசப்பற்றி வலுவிழக்கச் செய்கிறது. இவ்வாறாக சிறிது காலத்திற்கு அந்த சாதகன் தானம் தொண்டு செய்ததும் ஆழ்ந்து கடவுளை தியானம் செய்து வந்ததும் கடவுளின் கிருபையை பெறுவதற்கு அவன் தகுதி உடையவனாக ஆக்கியது. கடவுளின் கிருபை குரு வடிவாக வருகிறது என்கிறார் அவருடைய குருத்துவம் என்ற புத்தகத்தில் சுவாமி சிவானந்தர். அதன்படி அக்கிருபையானது ஒரு மகானாக குரு வடிவாக வந்து அவனுக்கு தேவையான அறிவுரைகள் அவர் வழங்குகிறார். ஒன்று, அவனே ஒரு மகானிடம் சென்று அறிவுரைகளை வேண்டி பெறலாம், அல்லது தற்செயலாக சந்திக்க நேர்ந்த ஏதோ ஒரு மகான் அவனுக்கு அறிவுரைகள் வழங்கி இருக்கலாம். அது எப்படியாக இருந்தாலும் அது நடந்ததற்கு காரணம் கடவுளின் கிருபைதான். ஆனால் இது அவனுக்கு இப்பொழுது தெரியாது. அந்த மகான் அந்த சாதகனுக்கு உண்மை தத்துவத்தை பற்றி விளக்கி கூறுகிறார். அந்த சரீரம் அழியக்கூடியது, ஆனால் அது ஆனந்த சுரூபமான ஆத்மாவின் உறைவிடம். நீ இந்த சரீரம் அல்ல, உண்மையில் நீ பிரம்மம் எனும் ஆத்மாவே. உன்னுடைய குடும்பம், சொத்து மற்றும் அனைத்தும் உன்னுடையதல்ல. நீ வந்த பொழுது அவற்றை கொண்டு வரவில்லை, போகும் பொழுதும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. எனவே இப்பொழுதும் அவை உன்னுடையதல்ல, அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டது. அனைத்தும் அவனுடையது, உன்னுடையதென்று நினைப்பது பிரமை, மதிமயக்கம். உன் பூர்வ ஜென்ம கர்மவலியின் பயனாக உனக்கு அவை சிறிது காலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவற்றின் மேல் பற்று வைத்தால் நீ துன்பப்படுவாய், துக்கப்படுவாய். பற்றற்றவனே சுகமாயிருப்பான். ஆகவே நீ பற்றற்று சுகமாயிரு. தான் இந்த உடல் என்றும் குடும்பம், சொத்து, சுகங்கள் அனைத்தும் தன்னுடையது என்றும் அந்த சாதகன் இதுகாரும் தவறாக கொண்டிருந்த மதிமயக்கத்தை மேற்கூறிய அறிவுரை தற்காலிகமாக அவனை விட்டு விலகச் செய்கிறது. ஆனால் இந்த அறிவுரை அவனது அறியாமையை முற்றிலும் அழித்து விட்டது என்று கொள்ளக்கூடாது.
இந்த அறிவுரை அவனுக்கு தான் உண்மையில் ஆத்மாவே, இந்த உடல் அல்ல என்ற புதிய அறிவார்ந்த புரிதலை மேலெழுந்தவாறாக மட்டும் ஏற்படுத்துகிறது. இதுதான் அந்த மகானால் குருவால் கொடுக்கப்பட்ட முதன் முதல் அறிவுரை. வாய்மொழியாக செய்யப்பட்ட இந்த அறிவுரை பேசுதல் என்ற செயலின் மூலமாக தரப்பட்ட ஒன்று. எனவேதான் செய்யுளில் பேசியவா என்று சொல்கிறார் அருணகிரியார். கடவுளின் கிருபைதான் குருவடிவாய் இந்த மகானாய் வந்தது, அவனுக்கு அறிவுரையும் கொடுத்தது என்று அந்த சாதகனுக்கு இன்னும் தெரியாது. அந்த மகான் அவனுடைய குரு என்றும் அவனுக்கு இப்பொழுது தெரியாது. அது பின்னர் தான் தெரிய வருகிறது. குருவின் உபதேசமானது அந்த சாதகனது மனதை தட்டி எழுப்பி விழிப்புறச் செய்தது. அதனால் மன எழுச்சி பெற்று மதிமயக்கத்திலிருந்து தான் விடுபட்டது போல நினைக்கிறான். அதற்கு காரணம் குருவின் பலமான ஆன்மீக சாநித்தியம் மற்றும் அவர் செய்த உபதேசத்தின் சக்தியுமே ஆகும். இவ்விரண்டும் தான் விடுதலை அடைந்ததாக தற்காலிகமாக அவனை நினைக்க வைத்து விடுகிறது. ஆனால் வெகு சீக்கிரமே அவன் திரும்பவும் பழைய மதிமயக்க நிலைக்கு சென்று விடுகிறான். எனினும் அவன் தற்பொழுது பெற்ற அறிவுரை அவன் மனதிலே நன்றாக பதிந்திருக்கிறது. அந்த மதிமயக்கத்திலிருந்து நிரந்தரமாக விடுதலை அடைந்து நிரந்தர ஞானம் பெற வேண்டும் எனில் அவன் மேலும் தொடர்ந்து தீவிர சாதனைகள் செய்ய வேண்டும். அர்ஜுனன் வாழ்வில் நடந்ததாக மகாபாரதம் கூறுவதை வைத்து நாம் இதை புரிந்து கொள்ளலாம். குருட்சேத்திர யுத்த களத்தில் பகவான் யோகேஸ்வர கிருஷ்ணரே முழுமையான ஆத்ம ஞானத்தை அர்ஜுனனுக்கு புகட்டியது கீதை. அதன் வாயிலாக புகப்பட்ட அந்த ஆத்ம ஞானமானது அனைத்து சாஸ்திரங்களின் சாரம். இதை திரட்டி அளித்ததோ சாட்சாத் பகவான். அதை அவரிடமிருந்து அர்ஜுனனும் மிக சிரத்தையுடன் பெற்றுக்கொண்டது. தன் மதிமயக்கம் முழுவதும் தீர்ந்தது என்று அப்பொழுது சொன்னது ஆகியவைகளை நாம் மகாபாரதம் மூலம் அறிகிறோம். ஆனால் அந்த யுத்தம் முடிந்த பின் அவன் திரும்பவும் அதே பழைய அர்ஜுனனாகிவிட்டதாக அந்த மகாபாரதம் இயம்புவதையும் அறிகிறோம். ஏன் அவனுக்கு இவ்வாறாக ஆனதென்றால், அவன் பெற்ற விஸ்வரூப தரிசனமும் ஆத்ம ஞானமும் அவனால் சாதனை செய்து பெறப்படவில்லை. அவனை ஊக்குவிப்பதற்காக தன் யோக சக்தியை பிரயோகித்து பகவானால் அவனுக்கு தற்காலிகமாக அவை கொடுக்கப்பட்டது. எனவேதான் அவன் பழைய நிலைக்கு திரும்பினான். குருவின் முதல் உபதேசமானது எப்படிப்பட்டதென்றால், அடர்ந்து படர்ந்த பாசியால் முழுவதுமாக மூடப்பட்டதனால் உள்ளிருக்கும் நீர் வெளித்தெரியாதிருக்கும் ஒரு குளத்தில் வீசப்பட்ட பெரிய கல்லின் எடை ஏற்படுத்தும் அதினால் பாசி சிறிது நேரம் விலகி குளத்தில் நீர் இருப்பதை வெளிப்படுத்திய பின்னர் மறுபடி பாசி ஒன்று சேர்வதை போன்றது. இதனால் என்ன ஆதாயம் என்று கேட்டால், நீரற்றது என்று நினைக்கப்பட்ட அந்த குளத்திலே நீர் இருப்பது தெரிய வந்ததுதான். அப்படியே குருவின் உபதேசம் தான் உண்மையில் ஆத்மாதான் என்றும் இதுகாரும் தான் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த உடல் தான் அல்ல என்றும் அந்த சாதகனை தற்காலிகமாகவாவது உணர் செய்கிறது நன்றாக. இது அடுத்த செய்யுளிலே தெரியும். இந்த முதல் தொடர்பில் குரு அந்த சாதகனுக்கு ஹிதோபதேசம் எனப்படும் ஹிதமாக பேசியவாறு அறிவுரை செய்கிறார். அதன் மூலம் குழப்பத்தால் பாதிக்கப்பட்ட மனநிலையிலிருந்த அவருக்கு பெரிய ஆறுதல் அளிக்கிறார். ஆனால் இங்கு குருவானவர் ஆத்மாவை பற்றி பேசுகிறார், அவ்வளவுதான். உபதேசம் என்று சொல்லிக் கொள்கிற வகையிலே தீட்சை எதையும் உண்மையிலே இப்பொழுது அவர் அளிக்கவில்லை.
சாதகனை நன்கு தயார் செய்த பின்னரே உபதேசம் தீட்சையை அருளுகிறார். அதனால்தான் இந்த பாடலில் மெய்ப்பொருள் பேசியவா என்ற சொற்களை பிரயோகித்து 20வது செய்யுளிலே உபதேசம் உணர்த்தியவா என்று சொல்ல உபயோகிக்கிறார் அருணகிரி பெருமான். குமரன் என்ற சொல்லிற்கு என்றும் குமரன், எப்பொழுதும் இளைஞன், மாற்றம் என்ற ஒன்றை அறியாதவன், மாற்றம் அடையாதவன், அதாவது பரம்பொருள் என்பது அர்த்தம். குமரன் என்றால் தீமையை அழிப்பவன் என்றும் பொருளாகும். ஜீவத்வத்திற்கு காரணமான அறியாமையே தீமைகளில் மிக மிக கொடியது. அந்த அறியாமையினால் ஒருவன் தன்னை தன் உடலாக கருதுகிறான். மேலும் தன் மனைவி, மக்கள், வீடு ஆகியவைகள் நிலையானது, தனக்கு பிரியமானவை மற்றும் தன்னுடையது என்றும் கருதுகிறான். குமரப்பெருமான் குருவாக வந்து ஆத்மா எனும் மெய்ப்பொருள் தத்துவத்தை பற்றி பேசுவதன் மூலம் இந்த மயக்கத்திற்கு காரணமான அறியாமையை விளக்குகிறார். காப்புச் செய்யுளில் சிவபெருமானது மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பிழம்புகள் மூலமாக கந்தப்பெருமானின் அவதாரம் சரவண பொய்கையிலே 6 தாமரை மலர்களிலே 6 குழந்தைகளாக நிகழ்ந்தது என்று பார்த்தோம். பின்னர் பொய்கைக்கு பார்வதி தேவி சிவபெருமானுடன் வந்து அந்த 6 குழந்தைகளையும் வாரி அணைக்கு 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட ஒரு உடலாக இணைந்த அறுமுகப் பெருமான் சண்முகன் உருவெடுத்தார். அவர் இந்த செய்யுளில் இமவானின் புதல்வி பார்வதி தேவி மைந்தனே என்று அழைக்கப்படுகிறார். பிறிதொரு காலத்தில் கந்தப்பெருமான் அசுரர்களுடன் சமர் புரிந்து சூரபத்மனையும் அவனது சகாக்களையும் அழித்தார். அவரே சாதகர்களின் உள்ளெதிரிகளான அறியாமை, ஆசை, பேராசை ஆகிய அசுரகுணங்களோடும் சமரிட்டு அழித்தொழிக்கிறார். அதனால் கந்தப்பெருமான் உள்ளும் புறமும் இருக்கின்ற அசுரர்களை அழிப்பவன் என்று கொண்டாடப்படுகிறார். அருணகிரியார் இந்த செய்யுளின் இரண்டாவது பாதியில் இக்கடவுளின் 3 வெவ்வேறு அம்சங்களை வைத்து பிரார்த்திப்பது மிகப்பெரிய ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று, குமரன், அழிவில்லாமல் என்றும் இருக்கும் நித்திய அம்சம், அதாவது முக்காலத்திலும் இருக்கும் பரம்பொருள். இரண்டாவது பார்வதி மைந்தன், அவதார அம்சம், அதாவது எங்கும் பரவியிருக்கும் சைதன்ய சுரூபமான பரம்பொருள் உலக நன்மையின் பொருட்டு உடல் தாங்கி அவதாரமாக தோன்றுவது. மூன்றாவது அசுரர்களை வதம் செய்தவன், குரு அம்சம், சாதகனின் அறியாமை முதலான அசுர கணங்களை உபதேசத்தினால் அழித்தல். இவ்வாறாக நித்திய மெய்ப்பொருள் தத்துவமானது அவதாரமாக தோன்றுகிறது, மேலும் சாதகனின் குருவாகவும் வருகிறது. என்றாலும் அது அந்த மெய்ப்பொருள் தத்துவமான பிரம்மமாகவே இருக்கிறது. இந்த மகத்தான உண்மையை அருணகிரியார் வெளிப்படுத்துகிறார். ஆனால் இந்த உண்மை இந்த செய்யுளில் மறைமுகமாக, மறைபொருளாக இருக்கிறது. இப்படியாக பரம்பொருளும் குருவுமான குமரப்பெருமான் கொடுத்த அறிவுரை அச்சாதகனுடைய மதிமயக்கத்தை தற்காலிகமாக நீக்கியது. அறியாமையினால் உடலை நான் எனப்படும் ஆத்மாவாகவும் ஆத்மாவை உடலாகவும் தவறாக நினைத்து அதன் காரணமாக நெருங்கிய தொடர்பில் உள்ளவர்களை தன்னுடையவர்கள் என்று சொந்தம் பாராட்டுகிறான். ஆனால் உடல் ஒரு ஜடப்பொருள், ஏனென்றால் அதில் உணர்வு இல்லை.
அதால் தன்னையும் அறிந்து கொள்ள இயலாது, மற்ற பொருள்களையும் அறிய இயலாது. அந்த ஜட உடலில் தற்காலிகமாக உறையும் ஆத்மா அதற்கு உயிரூட்டுவதால் அது உணர்வு உடையதாக தோன்றுகிறது. எனவே உடல் ஆத்மா அல்ல, ஆத்மா உறையும் உறைவிடம் மட்டுமே. எனினும் இன்னதென்று விவரித்து கூறிட இயலாத அறியாமையின் காரணமாக ஆத்மா தன்னை உடலாகவே கருதுகிறது. இத்தவறான கருத்தை பிரமை என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லப்படுகிறது. கவிதை நீதிக்கு ஏற்ப இந்த பிரமையே பிமரம் என்று இந்த செய்யுளிலே பிரித்து அழைக்கப்படுகிறது. குருவின் மெய்ப்பொருள் பற்றிய அறிவுரை பிமரம் கெட, அதாவது அறியாமை விலக உதவுகிறது. தானம் மற்றும் தியானம் ஆகிய சாதனைகள் மனது ஓரளவுக்கு சுத்தமாகும் பொழுது பெருமான் தானே ஒரு குருவாக எழுந்தருள்கிறார். குரு என்பவர் மனித ரூபம் தாங்கி வரும் பெருமானே. எனவே குரு மற்றும் அவதார புருஷர்களை வெறும் சாதாரண மனிதர்கள் என்று கருதக்கூடாது. ஆனால் பொதுவாக சாதகர்கள் இத்தவறுதலை செய்கிறார்கள். அப்படி செய்யக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையிலே கூறுவதை இங்கு நினைவில் கொள்ளலாம். நான் ஒரு மானிட உருவம் எடுக்கும் பொழுது என்னுடைய பரஸ்வரூபத்தையும் நான் உயிர்களுக்கு எல்லாம் ஈசனாய் இருப்பதையும் அறியாத மூடர்கள் என்னை ஒரு சாதாரண மனிதன் என்று எண்ணி அவமதிக்கிறார்கள். ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைத்துள்ள ஒரு புது சாதகனால் மெய்ப்பொருள் தத்துவத்தை உடனடியாக முழுவதுமாக புரிந்து கொண்டு விட இயலாது. உணர்தல், வணங்குதல், சேவை செய்தல், பழகுதல், தியானித்தல் ஆகியவைகளை செய்ய ஏதுவான ஏதோ ஒரு வடிவம் இருந்தால்தான் சாதனையின் ஆரம்ப கால கட்டங்களில் மனதால் அவைகளில் ஈடுபாடு கொள்ள இயலும். ஆகையால் தான் பெருமான் குருவாய் வருகிறார். எனவே குருவும் அவ்வாறே கருதப்பட வேண்டும். பரமாத்மா ஒரு அவதாரத்தை எடுத்து சாதகனுக்கு கடவுளை அழியும் வழியை காட்டிட மனித உருவில குருவாக வருகிறார். நம்மை அவர் நிலைக்கு, இறைநிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு பெருமான் நம்முடைய மனித நிலைக்கு கீழே இறங்கி வருகிறார். இதுவே அவதாரம், அவதரணம் என்று அழைக்கப்படுகிறது. இடையில் தோன்றிய தடைகள் நீங்க கிரௌஞ்சமலை மீது ஐவேலை ஏவி அழித்தவனே, கோபக்காரனே, என்றும் துன்பமும் பயமும் அற்றவனே, தேன் சிந்தும் மலர்கள் அணிந்த பெண்களின் மீது உள்ள ஆசை எனும் வலையிலே சிக்கி ஊஞ்சல் போல் அலையும் இயல்பை விட பெறுவேனோ என்று இந்த அனுபூதியின் பொருளாகிறது. அமரும் பதி கேள் அகம் என்றார். ஒருவனுக்கு அவன் இருக்கும் ஊர் மீது, சுற்றத்தார் மீது, வீட்டின் மீது அல்லது தன் மீது மயக்க ஆசை, அதிக ஆசை. இதையே ஊர் பெற்ற தாய் சுற்றமாக ஊற்ற தாழ் என்பார் தோடுற்று எனும் பொது திருப்புகழிலே. சூரசம்ஹாரமாகிய மும்மல நாசத்திற்கு முன் மாயா சுரூபமாகிய கிரௌஞ்சம் அழிபட்டது. அதுபோல ஆன்ம முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் மங்கையர் காதல் அழிய முருகப்பெருமானின் அருளை வேண்டுகிறார் நம் அருணை முனிவர். ஊஞ்சல் என ஒப்பிடும் பொழுதும் ஒரு நயம் உள்ளது. ஊஞ்சல் எப்படி முன்னும் பின்னும் ஆடுகிறதோ அதுபோல சிற்றின்ப வலையிலே சிக்கின ஒருவன் நல்ல காரியங்கள் செய்ய எண்ணுவான். ஆனால் மாத ராசியாகிய சங்கிலி அவனை பின்னுக்கு இழுத்துவிடும். வாழ்நாள் முழுவதும் இப்படியே ஊஞ்சல் போல முன்னும் பின்னும் ஊசலாடுவான். இந்த ஆட்டம் எப்பொழுது நிற்கும்? ஊஞ்சலின் சங்கிலி அருந்து போனால் இந்த ஆட்டம் நின்றுவிடும்.
முருகனுடைய அருளினால் ஆசை சங்கிலி அறுந்து போனால் நம்முடைய இந்த ஊஞ்சல் ஆட்டமும் ஒழிந்து போகும். ஆசை எனும் விலங்கு அறுந்து போனால் அனுபூதி பிறக்கும் என்பதை ஆசானிகளும் துகளாயிருப்பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்பார். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் ரத்னக்தைவே சிந்தாக லோலமுக்தா பலான்விதா, அம்பிகை முத்து மாலை அணிந்திருக்கிறாள். லோல என்றால் ஆடுதல் என்று பொருள். அந்த மாலை ஆடிக்கொண்டே இருக்கிறது. அது ரத்தினத்தால் ஆன சிறிது எடை கூடிய பதக்கமானது அசையாமல் இருக்க செய்கிறது. முத்துமாலை ஆடிக்கொண்டே இருப்பது போல பக்தனின் மனமும் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கிறது. ரத்தினத்தால் ஆன பதக்கம் மாலையை ஒருநிலைப்படுத்துவது போல அந்த பதக்கத்தை பார்க்கும் பொழுது பக்தன் மனதையும் ஒருநிலைப்படுத்துகிறாள் அம்பிகை. புறப்பற்று அகப்பற்று என இருவகை பற்றுகளும் அற்றால்தான் பிறவி ஏறும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் என்கிறார் வள்ளுவ பெருமான். அற்றது பற்றில் உற்றது வீடு என்பது ஒரு பழமொழி. பற்றவா வேருடும் பசையற பிறவி போய் முற்ற என்பார் கம்பர். பிமரம் என்றால் மயக்கம். சினமும் சினத்தால் மயக்கமும் வரும். இதை திருமூலர் முக்குற்றம் என்கிறார். மூன்றுள குற்றம் முழுதும் நலிவன மான்றிருள் தூங்கி மயங்கிக் கிடந்தன. மூன்றினை நீங்கினர் நெக்கினர் நீங்காதார் மூன்றினுட்பட்டு முடிகின்றவாறே. காமம் வெகுளி மயக்கம் இவை கடிந்து ஏமம் பிடித்திருந்தேனு கெரிமணி ஓமெனும் ஓசையின் உள்ளே உறைவதோர் தாமம் அதனை தலைப்பட்டவாறே. மெய்ப்பொருள் என்ற சொல் கந்தர் அனுபூதியில் 4 இடங்களில் பயிரப்படுகிறது. இந்த 8வது பாடலிலும் 11வது பாடலிலும் மெய்ப்பொருள் பேசியவா, 20வது பாடலில் மெய்ப்பொருளுக்கு அடியேன், 45வது பாடலில் மெய்ப்பொருள் ஈகுவையோ என்றெல்லாம் பாடுகிறார். கிரிராஜகுமாரி என்றார் அம்பிகையை. மலைகளுக்கு அரசன் ஹிமவான், அவனது குமாரத்தி அன்னை பார்வதி. அருணகிரியார் முருகனுடைய உபதேசம் பெற்ற பிறகு இவ்வாறு மாதர் வலையிலே அவஸ்தைப்பட்டார் என்று நினைக்கக்கூடாது. நம்மை போன்றவர்களுக்காக பாடின பாட்டு இது. 29வது கந்தர் அலங்காரத்திலும் கடத்தில் குரத்தி பிரானருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையன யான் கடந்தேன். சித்திர மாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் செங்காம சமுத்திரமே என்று திட்டவட்டமாக கூறுகிறார். ஆனாலும் பல்வேறு பாடல்களில் மாதர் மயக்கத்தில் தவித்தருள் என்று வேண்டுகிறார். முதலில் சொன்னது உலகத்தினரை பார்த்து தான் தெரிந்து கொண்ட அனுபவம். பின்னால் சொன்னது உலகோர் மேல் உள்ள கருணையால் பாடியது. அதுபோல்தான் இந்த அனுபூதியும். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.